பார்த்தீங்களா எந்த அளவு தண்ணி போகுதுண்டு. நடந்து போயிட்டு வருமா நம்ம?
நடந்தா படத்துல நிற்கும் ப்ரோ, பெரிய போகிறது கால் போகிறோம் தானே.
அதாங்க. நீங்கள் ஸ்டார்ட்டோடைய வந்திருக்கணும். ஃப்ளக் அடிக்குதுனே. அதுக்கு அதான் பிரச்சனை. தள்ளி கூறாடே. ஒயேத்தியா பைக்கை படிக்கிறீங்க, முன்னுக்கு தள்ளி விடு. கடுமையாக இருக்குதாடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா Vellaveli யும் Vellaveli தான் நிற்கும். நாங்கள் இப்போ இங்கேருந்து இப்போ நம்ம மண்டூருக்கு போகிறோம். ரெண்டா போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா முதல் மாதிரி திரும்பியும் தண்ணி ஓடி வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு மனத்தாகம் என்னண்டா இந்த விவசாயிகளை நினச்சி தான். போன வெள்ளத்துலேயும் பார்த்தா அப்படியே ஃபுல்லாக எல்லாம் தாண்டிட்டு அதுக்கப்புறம் திரும்பி விதைச்சி திரும்பி உண்டாக்கி எடுக்கிற நேரம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ உங்களுக்கு எல்லாம் போய்க்கல, உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இல்லை இங்கே பாருங்கள், இதெல்லாம் அங்கே வந்த பாதை. இது திரும்பியும் பாருங்கள் தண்ணி ஓடிச்சு. ஆற்றுலாம்
நீ உளுந்து அதுக்கு நான் தூக்குறதுக்கு மர மாட்டான்.
எங்கடா தூக்குற தொம்பலில் சுழிக்கல போய் கிடப்ப நம்ம. இங்கே இருங்க, இங்கே பக்கம் தெரியுதா உங்களுக்கு? 2.5ல் போகிறோம். திரும்பி போய்க்கல பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே விவசாயம் இந்த வெள்ளம் பூமி எல்லாம் இதாகிட்டு கீழே பக்கம்லாம் ஒன்றும் தெரியுதே இல்லை. அப்படி ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. சரி வாங்க போய்க்கல எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போய் முதல்ல பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் அடிக்கலை, மஞ்சள் புள்ளி பிளிங்க் ஆகுது. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நாங்கள் முந்தின நாள் நினைக்கிறேன், முந்தின நாள் தான் ஒரு வேலையை வந்தோன்னா அந்த டைமில் எதிர்பார்க்கல. ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியை நின்றது அப்படியே ஃபுல்லாக. இப்பயும் தண்ணி நிற்கிதா என்னமான்னு பார்ப்போம் தான் வந்து நான் அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே போட்டுருவோம். இங்கே பாருங்கள்,
வெள்ளாம மேலே தெரியுது கதிர் மட்டும்.
ஃபுல்லாக அதை பார்த்தீங்களா அப்படியே சேதம் அடைஞ்சிட்டு பார்த்தீங்க வெள்ளாமை அப்படியே தாண்டிட்டு. இதெல்லாம் பூரா வந்துட்டு தண்ணி நிற்கிறா.
ரெண்டு
நான் முந்தின நாள் வந்தேன், இதெல்லாம் தண்ணி நின்றது. இப்போ
ரோட்லையா
ஆனால் இப்போ கொஞ்சம் வத்திட்டு இங்கெல்லாம் விதைச்சிருந்தவங்க என்னடா ஃபுல்லாக.
இந்த சைட்டு விதைச்சிருக்கு.
என்ன அடுத்து என்ன செய்கிறாங்க? என்ன விழுந்துட்டா? எல்லாம் கூட்டமாக இருக்காங்க. பைக் ஏதாச்சும் ரேஸ் ஓடி வந்திருப்பாங்க. இப்போ அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன், இப்போ இந்த ரோட்டு வந்து என்னென்னா தெரியாது எல்லாருக்குமே. இப்போ சிலாக்கள் தூரத்தில் இருந்து ஷார்ட்கட்டில் வராக்கள் இருக்காங்க. இப்போ தண்ணி வந்து கூடுதலாக வரதால பிற
தண்ணி அதில் பல்ல கயிறு நடந்தது. தண்ணி கூட ஆள்
ஓ இங்கே இருங்க, தண்ணி எடுத்து கூடையாக வருது. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து முக்கியம் போட வந்த காரணமே. என் பைக்கே உருட்டி தான் போகிறாங்கடா. அந்த பைக்கு ஓடி போன போல. இங்கே பார்த்தியா
அந்த சைட்டை இதை எடுக்க
2.5ல் போட்டு எடுக்கிறோம். மீண்டும் மக்கள் செல்ஃபி எடுக்கல திருறாங்க. இங்கே பாருங்க, அங்கே நல்லா இது 2.5. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எந்த அளவு தண்ணி போகுது. நடந்து போயிட்டு வருமா நம்ம?
நடந்தா நான் படத்து நீக்கம் ப்ரோ.
அதான்
பெரிய ப்ரோ கால் வரும் தானே.
இங்கே வந்தாங்களா ரிபேட் யூடியூப் போயிட்டு வா, நடந்து போயிட்டு வருவோம் நம்ம. பாட்டா கழட்டி எடுத்து இழுத்து போனால் வந்து போவோம்.
பாய் சிவ எங்க வந்த படத்துல வாட்டி
வந்த பாட்டியெல்லாம் போயிட்டு இங்கே பாருங்க, திரும்பி தண்ணி ஓடுது. இது இழுக்குமாடா ப்ரோ? இங்கே பாருங்க, மறுபடியும் டே அங்கால விழுந்துடாதப்பா, செத்து கெத்து போயிடாதப்பா. இது அக்கா எடுத்தா சொன்ன கொஞ்சம் தண்ணி கூடுதலாக ஓடுது.
கழுதாலையில தண்ணி நிக்குது.
ஆ ஊருக்குள்ள நிற்கிது அப்படி.
கழுதாலையில தான் தண்ணி நிக்குது. ஊருக்குள்ள
இங்கே பாருங்க, எந்த சைடில் வருத பள்ளம் மறந்தது? இங்கே இங்கேலையா? அந்த பைக் நின்றுட்டு வருது, இதுக்கு மேலே போவா நினைக்கிறேன். யாருங்க மறுபடியும்? ஆ ப்ரோ மறுபடியும்
மறுபடியும் வெள்ளமா? மறுபடியும் சுடுதண்ணியில குளிக்கணுமா?
பைக், இந்த பைக் ஓடுது. அடை சின்ன பிள்ளை நேற்று வச்சுக்காரு. போய் அந்த பைக்கு உதவி இருக்கிற சைடா
நடுங்குது ப்ரோ.
தள்ளி விடாங்க. சின்ன பொடி இருக்கான் போகிற, இழுத்து தண்ணி கொண்டு போட்டுரும்.
அதை ஸ்டார்ட் விடாம கொண்டு வந்தா வந்திருக்கும் பைக்கு. நானே சைலன்சருக்குள்ள வைக்கிறத ஸ்டார்ட் விடாம கொண்டு வந்து கேட்டேன்.
அந்த பைக் கொண்டு வந்து அதுக்குள்ள நின்றுருக்கும் தண்ணி.
இல்லை, ஸ்டார்ட் விட்டா தானே பிரச்சனை, விடாம கொண்டு வர.
இங்கே சைக்கிள் ஏதுக்கிட்டு போகிறார் அவர். என்ன நீ நீங்கள் ஸ்டார்ட்டோடய வந்திருக்கணும். ஃப்ளக் அடிக்குதுனே. ஆ அதுக்கு அதான் பிரச்சனை. தள்ளி கூடா டே. உயர்த்தியா பைக்கை படிக்கிறீங்க, முன்னுக்கு தள்ளி விடு. கடுமையாக இருக்குதாடா. இந்த கரையில் வாரதே பெரிய கஷ்டமாக தான் இருக்கும் போல. கடுமையாக இழுக்குதுனே கண்டா அது பைக்.
கொஞ்சம் முன்னே போய் நின்று வரேன்.
அழுது கடுமையாக இழுக்குதா?
ஓ
வேண்டாவா?
தண்ணி ஓடுது.
டேய் இழுக்குண்டா இங்கே வாடா.
நாங்கள் பல எழுவையில பார்த்தோம்.
ஓ உன்னை காப்பாற்ற இல்லாத அவ்வளோ நல்லவன் கிடையாது நான் தெரிந்தாலே. ஆளை கால் நட்டு போட்டு.
கவலைப்படாத, 3 நாள் தானே,
ஆ
3 நாள் உனக்கு
சரி ஆண்டு தலை. டேய் இது மாதிரி இருக்கு.
கொண்டு வந்தா கொண்டு வரல, ஸ்டார்ட் விட்டா போய் தரும்.
இஷ்டாட்ட விட அதை இழுத்து போங்க. டயரை தூக்கி வைக்கிது. இல்லை இல்லை போ, இடையில நிற்கும் பாரு. அந்த
இல்லை, அது போய் தரும். அது சைலன்சர் மேலானே,
டயரை தூக்கி வைக்குது. இல்லைடா டயர் முன் டயர் செய்யும், பேலன்ஸ் இல்லாமல் ஆடுண்டா கடந்து.
அது அது இதுக்கு தூக்கி தூக்கி வைக்குது.
ஓ அதுதான் பிரச்சனை. அந்த மிஷின் வந்தால் பரவாயில்ல எடுக்க போகிறாங்க. இதை பைக் எடுத்து போப்புதில் பாரா. மறுபடியும் மறுபடியும் ஆடா இது மழை. இங்கே வெள்ளாம இதெல்லாம் அழிஞ்சிட்டு அப்படி ஃபுல்லாக 6 அடியில் முதல்ல ஒன்று உலாவி திரிதாண்டா.
எங்க
பாம்பா அவனுக்கு பின்னுக்கு தெரிஞ்சு ஓடுது.
பாம்பு செத்து போயிட்டுருமா? போயிட்டு இருக்கு.
இங்கே என்ன இது தண்ணி ஏறும் நகர் இந்த இதுக்கு பட்டாக்கு கீழே அடியில் கிடக்கு தானே இது சைலஞ்சர் இருக்கிறான் அடியில் இருக்கு. இந்த பைக்கோட கீழே இருக்கு அதுக்கு. இந்த ரோட்டை உடைச்சாக்களே நீங்கள் தானடா ஆல் அடியன்ஸ். ஏற்றி கொண்டு வரத வச்சுக்காங்க போலனே. இந்த மிஷினில் தான் இப்போ அந்த கரையில் கொண்டு ஏற்றி ஏற்றி விட்றாங்க. இப்போ
வேற வந்து போகணும்.
இங்கேருந்து பாதையில் வழியாக பார்த்தீங்கன்னா ரோட்டில் வாகனம் போயிடாது,
அதை ஓடாதுன்னு நினைக்கிறேன்.
பாதை ஓடாது, ரோட்டால் போயிடாது. அதால் மிஷினில் ஏற்றி ஏற்றி கொண்டு விட்றாங்க இடத்த. அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, தள்ளி கொடு.
இன்னும் தள்ளி போகுது. என்ன
சரி ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ம் அப்படிதான் போயிடல. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா தண்ணி இழுக்கும். இப்போ இந்த ரோட்டால் இப்போதைக்கு போயில, அதால தான் இப்போ ஏனுங்க என்ன இழுவு இழுக்குது. சரி
அப்புறம் அதுக்காக ப்ரோ.
அது வெயிட்டா நாக்கள் இழுக்குமா உனக்கு? ஆமாம் தலை எவ்வளோ தண்ணிட்டு வாரம் கொஞ்சம் தண்ணியை பார்த்து எவ்வளோத்துக்கு வந்துக்கிட்டு. கே இந்த வயல்காணியை காட்டு, நான் வந்த பாதையை காட்டு பின்னுக்கு திருப்பி.
எங்கே கொண்டு போகுது? எங்கே விட்டதுக்கு வைக்க?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெள்ளாமையோட கதை முடிஞ்சு. இங்கே இருங்க,
எல்லாம் போயிட்டு
எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வெள்ளாமையை பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் போயிட்டு எல்லாம் பாவம். போன முறை வெள்ளத்துலேயும் கஷ்டப்பட்டு செஞ்சு வந்தவங்க இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதாகிட்டு. ஏன்னா இந்த ரோட்டாலேருந்து கவனமாக வாங்க. ஆனால் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்டா இந்த ரோடு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு இழுக்குது.
எப்போ இப்படி போகணும் தெரியாது.
ஓ இப்போ தனியாக ஒரு ஆள் போனால் நான் நினைக்கிறேன் முண்டையில் தூக்கி மேலே கிளப்புண்டு அப்படியே பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது. ரெண்டு பேரும் போனதுக்கே அண்டிட்டு போகுது. இப்போ நம்ம விட்டு கொடுத்து வந்த அந்த ஸ்கூல் பிள்ளைய அவர் ஏற்றி போனார் அந்த சைடில் நம்ம போயிடாது. இப்போ நம்ம அந்த சைடில் போயிருந்தேன்டா அந்த பிள்ளைய அவர் உள்ள தட்டிப்பார். விளங்குதா ப்ரோ? அதாலே இந்த வியூவை காட்டுற ப்ரோ. இங்கே இருக்கு ஃபுல்லாக இது க்ளோஸ் எல்லாம் முடிஞ்சு.
ஒரு மாதிரி ஆயிக்காது இதெல்லாம் பார்த்துக்கோ.
ஆ
இது போட்டபடியா தான் இது கடும் பண்ண அதோட பண்ணது. இது
ஓ இது வேலை போகவே இயலாது. ஏன் பாருங்க எப்படி தண்ணி வெட்டக்கரைங்க போகுது.
இந்த பாலம் போடாட்டியாவது கடும் இது படத்தில் கடும் பாலம்
கடுமையாக இருந்துக்கும். இந்த ரோட்டால் வாரதெல்லாம் அவதானம். அது முக்கியமாக அந்த ரோட்டுக்கு வந்த காரணம் இந்த ரோட்டு பாருங்க எப்படி பேலன்ஸ் இல்லாத மாதிரி இருக்குடா அந்த ரோட்டெல்லாம்.
அது போன வெள்ளம் கொண்டு போய் கீழே காலஞ்சி கிணத்து மேலே தூக்கிட்டு போயிட்டு.
அதுதான் முழுதையும் அடியோட கொண்டு போயிட்டு இந்த இப்பயும் இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா இதாகிற மாதிரி மூடுற மாதிரி தண்ணி வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துச்சுன்னா சரி. இங்கே ஒரு சைட் அப்படியே உடச்சிட்டே போயிட்டு இந்த கல் வச்சுக்கோங்க மட்டம் மட்டமாயிட்டு அப்படியே. இதெல்லாம் எவ்வளோ பேர் வயல் காணிகள் இங்கே பாருங்க. இதில் இந்த வெள்ளாமே காணவே இல்லை, ஃபுல்லாக தாண்டிட்டு ப்ரோ. விதைச்சிருந்தோம் நம்ம கிட்ட வரும்போது எல்லாம் தாண்டிட்டு அப்படியே. இந்த முறை பார்த்தீங்கன்னா விவசாயிக்கு அவ்வளோ நஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், கடும் நஷ்டம். இங்கே எப்படின்னா கிட்டங்கிற நிலைமை என்னமா இங்கே முந்தின அந்த ரோட்டுக்கு தண்ணி வரல, இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா சரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மழை வரும், இது தண்ணி ஆயிரும் போல் ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ்
இந்த இடம் மட்டும் தான் வெள்ளம்
இதுக்கு அதுவும் தாண்டு தாண்டா இருக்குது ப்ரோ. இப்போ கதிர் விட்டுருக்குடா.
எப்படி தந்து அழிஞ்சு
இங்கே வேறு ரோட்டை இப்படி வடிச்சு போயிருக்குண்டு கொடுத்துருந்து காட்டும்.
அந்த இதை கிட்ட கொஞ்சம் முன்ன தள்ளிக்கிடு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த வயல் மட்டும்தான் கொஞ்சம் தப்பி இருக்குது. மற்றபடி அங்கே பக்கம்லாம் போவே தேவையில்லை, மணக்கடன் தேவையில்லை, அவ்வளோ தண்ணி. மறுபடியும் மழை அதில் வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு. உண்மையாக இந்த இதை காட்டுற பாருங்க, இங்கே வெள்ளாமே நான் இதை கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. அவடத்துல நல்லா விதைச்சு நான் பச்சை பசேன்னு இருந்தது போன முறை நாங்கள் வரும்போது. அதெல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக ஒன்றும் தெரியுதில்லை.
போன முரண்டு இல்லை, ஒரு கிழமை ஒன்றரை கிழமை அப்படி தணிக்கும்.
ஒன்றரை கிலோ அவ்வளோ ஓண்டா அவ்வளோ இருக்கும். இந்த இதுக்குள்ளேயும் விதைச்சிருந்தோம். இங்கே இருங்க, இங்கே வாங்க.
இந்த கதிர் மேலே தெரியுது.
ஒன்றா நம்ப மாட்டீங்க நீங்கள், எதுவும் ப்ரூஃபோட காட்டினா தான் நம்புவீங்க. இதெல்லாம் சும்மா இல்லை, எவ்வளோ பேர் வட்டிக்கு காசு வாங்கி வாங்கி செஞ்சுருப்பாங்க, பேங்க் லோன் அப்படிலாம் எடுத்துப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த தெரியுதானே, இதெல்லாம் கதிர் விட்டு தெரியுது. உங்களுக்கு என்ன மாதிரி கிளியராக தெரியும் தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பின்னுக்கு ஒரு ஆட்டோ வருது, அது எப்படி வந்து சேர்ந்ததுன்னு தெரில. அரைவாசி எப்படியும் தாண்டிருக்கும். ஆட்டோக்குள்ளெல்லாம் தண்ணி இருக்கும் சுவராக. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருங்க ஃபுல்லாக இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெள்ளம் விதைச்ச இடம். இதெல்லாம் இந்த இருக்கு கதிர். இதெல்லாம் நம்ம காலடி வச்சு போகவே இல்லை, அது அவ்வளோ பள்ளங்கள் வருது. இங்கே இருங்க, எல்லாம் ஃபுல்லாக நாசமாயிட்டு. அந்த தொங்கல் மட்டும் இருந்ததுடா அப்படியே ஃபுல்லாக அந்த இருக்கு, இந்த தெரியுதானே இந்த தொங்கல் ஃபுல்லாக இருந்து.
ஃபுல்லாக வச்சுருந்துறேன் அந்த சைடு. அந்த விதைச்ச தொங்கல் தெரியுது. அந்த
அந்த தெரியுது தொங்கல். இப்போ அதை பாருங்கள் எவ்வளோ மட்டும் தாண்டி இருக்குண்டு ஃபுல்லாக. இப்போ வெள்ளம் விதைச்சாக்க தலையில் கையை வச்சுருப்பாங்க. இப்போ பெரும்பாலும் நேரம் அரிசிக்கெல்லாம் வெளியே ஏற்றிருப்பாங்க.
இடுப்புக்கு தண்ணி இருக்க முடியல. இப்போ 6000
என்ன நெல் மூடையா
அரிசி அரிசி பேக்கு 25 கிலோ 6000 போகுது.
அரிசி போய்
6100 1000 1100 போகுது.
6100 என்னடா 5000 1000லாம் கூட்டிட்டாடா அதுக்குள்ளே.
நெல்லு மூடை 9000 போகுது.
ரெண்டு கடவுளே, இதெல்லாம் சொல்லாத வா, தலையெல்லாம் சுற்றுது பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, போகிற இடமெல்லாம் உங்களை காட்டுறேன் வாங்க. இது என்னடா தண்ணியை மிஷினாடா போகிற இது என்ன வேகத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சிட்டு போகுது தண்ணி, கடும் வேகமாக இருக்குது.
கிட்டையெல்லாம் போகல ப்ரோ. அதை எப்போ கீழே
இல்லை அது கிட்ட போத்தல தள்ளி இருந்தாடு, ஏன்டா கிட்ட போன இடியும். கடும் குத்துற இடமா தானே இருக்க இடத்த, கடும் பள்ளமாக இருக்கும். பா அடுத்த போ, அந்த அடுத்த போ தண்ணி.
மோட்டர் படுது.
இதெல்லாம் வாய்க்காலுக்கு திறந்து வருது, செட் பண்ண இது மேலால போகுது இப்போ தண்ணி.
பாக்கியலுக்கு மேலே போகுது. ரோட்டுக்கு மேலே போகுது ப்ரோ. நீ பாக்கியலுக்கு மேலே போகிற பார்த்தா
ஏண்டா தண்ணி ஓடுது, செல்ஃபி எடுக்கலாம், டிக்டாக்ல வீடியோ எடுக்கலாம்னு மட்டும் கரையில் போயிடாதீங்க. இந்த சைட்டை பார்த்து வாங்க என்ன நிலைமண்டு. ரோட்டால் வரதே கஷ்டம். நிறைய பேர் டிக்டாக்ல வீடியோ போடலாம், செல்ஃபி எடுக்கலாம், அந்த வேலையில் மட்டும் இறங்கிடாதீங்க. தயவு செய்து கிட்ட மட்டும் போயிடாதீங்க. ஏண்டா எவ்வளோ ரோட் மோசமாக, ரோட்டெல்லாம் பாருங்கள் இப்படி வெடிச்சிருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோத்துக்கு இடிஞ்சு போகுதுண்டு. உங்களுக்கு அப்படி எடுக்கணுமா அந்த இது கிட்ட போகாமல் தள்ளி இருந்தால் அப்புறம் நாங்கள் சேஃப்டியை நிப்பாட்டுறோம் பாருங்க.
அட்ரஸ் சொன்ன வீட்டுக்கு வருவோம் நாங்கள்.
சாப்பிட்றதுக்கா இவரத்த இருந்து எடுங்க, கிட்ட கிட்ட போயிடாதீங்க. நாங்கள் எவரத்த இந்த எடுக்கண்டு பாருங்க, இவரத்த தள்ளி அவரத்த போனீங்கன்னா கூட கதைக்கு சரி, கதை முடிஞ்சு. இதெல்லாம் என்ன நினைக்கிங்க, புல்லுன்னு நினச்சிடாதீங்க, வெள்ளாமை ஃபுல்லாக மூடிட்டு கம்ப்ளீட்டாக. இதை கொஞ்சம் இது 2.5 போடுற போகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே சரி கதை முடிஞ்சு முடிச்சு விட்டீங்க போங்க. நம்ம அழகாக கதைச்சிட்டு போகிறோம். ஆனால் அந்த
அது
இங்கே அது இங்கேல பக்கம் கதிர் தான்டா ப்ரோ. இங்கேல பக்கம் கதிர் விட்டுட்டானா கொஞ்சம் வெள்ளம்.
அது அது இந்த துண்டுக்கு தண்ணி இறங்கல, வரம்பு கொட்ட உயரம் கொண்டாடியா மழை பெஞ்சு தண்ணி மணந்தா அப்படி நிற்கிது.
ஆ ஓ இங்கெல்லாம் ஏத்தம் தானே ப்ரோ. அப்படியே
இல்லை அதே பள்ளம் தான் வரும். அங்கே அத்தி இது உயரமா இருக்கு வரம்பு கட்டல.
அப்படி இல்லை, இந்த பக்கம் ஏற்ற அங்கால பக்கம் பள்ளக்காணி தானடா ஃபுல்லாக தண்ணி ஓடுறது எங்கால தானே ஓடுது ஃபுல்லாக. இங்கே இந்த தண்ணியை நிப்பாட்டினாங்கடா இது தப்பிடும்.
இதுக்குள்ள தண்ணி இறங்குது.
இது நிப்பாட்டுறது வாய்ப்பு இல்லை காலே. ஆனால் பாதை இன்றைக்கு போக முடியும் தெரியல. இங்கேருந்து எரிவில் குருமலைக்கு பாதை போகிறது இப்போ நைட்டுக்கு இப்போ போதாண்டு தெரில. இப்போ நம்ம இதால் போக போகிறதில்ல. ஏற்கனவே கிட்டங்கி பாலம் தெரிந்தால் நல்லா இருக்கும். எப்படி
அதில் வருமா? அதுக்கு போகும். அதுக்கு இதுக்கு மேலே இல்லை போகும். அது
அதால் இப்போ என்னம்மா தெரில. ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை நம்மளோட சேனல் மூலமே உங்களுக்கு தெரிஞ்சு கொள்கிறீங்க. அதால் நம்மளோட நண்பர்களுக்காக, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோ நாங்கள் எடுக்கோம். ஏற்கனவே நாங்கள் மன்றூர் வீடியோ பல நாள் பல தடவை போட்டிருக்கோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மன்றூரில் இருக்காங்க. அப்போ நிறைய பேருக்கு தெரியாது, இரவையில் மழை பெஞ்சு இப்படி தண்ணி ஓடுறது நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். தூரத்து இந்த வாராக்களுக்கு சிலாக வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாங்க. கிட்டரில் கூட நம்மளை நண்பர் ஒரு ஆள் வெளிநாட்டிலேருந்து வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார். வாங்க நண்பா பார்க்க சந்திப்போம் உண்டு, கண்டிப்பாக வாரன்னு போட்டிருந்தேன். அது இன்றைக்கு தான் போட்டிருந்தேன். இன்றைக்கு தான் வந்திருக்காராம் வெளிநாட்டிலேருந்து.
ஒரு கடப்பையில் வச்சு பிடிச்சிட்டாரு.
இன்றைக்கா?
கடையில் வச்சு பிடிச்ச அன்னைக்கு ஒரு ஆள்.
ஓ அன்றைக்கோ கடையில் வச்சு ஒரு ஆள் படித்தார். இப்படி நிறைய சப்ஸ்கிரைபரை பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டில் இருந்து போயிருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து நம்மளை நிறைய வீடியோஸ் பார்க்குறாங்க இருக்காங்க. அப்போ நிறைய பேர் வெக்கேஷன் அது வாரதாக்கள் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோலாம். அது மட்டும் இல்லை, தூரத்துலேருந்து வாராக்கள் போகிறாக்கெல்லாம் இருக்காங்க. அப்போ இந்த ரோட்டை பயன்படுத்தாமல் வேறு ஏதாச்சும் ஒரு ரோட்டை பயன்படுத்தலாம் அவங்களுக்காக.
இங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரமே இந்த வயல்களை நம்பி தான் கூடுதலாக இருக்குது, விவசாயத்தை நம்பி. ஆனால் அந்த மழை வந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டு போயிட்டு மொத்தமாக. எப்படியுமே வட்டிக்கு இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. வட்டிக்காரன் எப்படியுமே அதெல்லாம் நிப்பாட்ட மாட்டான். வட்டியை கத்தா காசை தான் நிற்பான். பேங்க்ல லோன் போனால் பேங்க்காரன் குறைக்க மாட்டான். இங்கே பாருங்க, தண்ணி சும்மா இழுபட்டு வருதுடா ப்ரோ.
கொஞ்சம் காட்டக்காரங்க
ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இல்லை, இதெல்லாம் வயல். ஞாபகம் இருக்கா?
அது வயலுக்கு தான் போகிறாங்க.
ஆறு மாதிரி நிற்கிது பார்த்தியா?
ஆறு கடல் மாதிரி
ஆறு கடல் மாதிரியும் வயல் ஆறு மாதிரியும் கிடக்குடா ப்ரோ. மறுபடியும் மறுபடியும் இப்போ தண்ணி ஏறினா நம்ம நிலைமை தானே. இதே மாதிரி இப்போ ஊருக்குள்ளும், அதாவது ப்ரோ நடு சென்டர் இருக்குது தானே, அந்த சென்டர் மைய பகுதி, அவடத்தை வந்து பார்த்தோன்னா தண்ணி இல்லைடா. நான் நேற்று வந்து முந்தின நாள் வந்து நான் மையப்பகுதி, அதாவது நடு ஏரியா, நடு சென்டர்.
மைய பகுதினே நடு.
இங்கே சென்டர் என்று இங்கிலீஷில் சொன்னால் துறையிலுக்கு நிறைய பேருக்கு ஒருத்தன் கேட்கான் கொமனில் வந்து, நீ அவன் என்ன ஆமாம் வேறு பெரிய இங்கிலீஷ் துறை இங்கிலீஷ் பேசுகிறாராம், இப்படி தான் இருக்கானே. பிறகு நம்ம ஏன் இங்கிலீஷ் பேசணும்? மையப்பகுதி அவனுக்கு சொல்லுவோம், நடு சென்டர், அது இங்கிலீஷு. அவனை யார்கிட்ட கதைக்க தெரியாது, நம்மகிட்டே வந்து செக்கிறானுங்கடா வந்து எல்லாம். ஏதோ யூடியூப்காரன் உங்கள்கிட்ட இருந்ததும் காசு வாங்கினா பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு வீடியோ போடுறதுக்கு நாலு மக்களுக்கு நாலு ஊர் தெரியட்டும், நம்மளோட என்ன நம்மளோட இதுகள் தெரியட்டும், கல்ச்சர் என்ன செய்கிறாங்க, நம்ம கலாச்சாரம் தெரியட்டும் இப்படின்னு நாங்கள் வீடியோ போட்டால் எங்களுக்கு மேலேயே வந்து நீ இங்கிலீஷு கேட்கிறது, ஓட்டா மட்டும் காட்டுறது. நான் இப்போ ரோட்டை காட்ட அந்த வீடியோ போட்டேன்டா நாளைக்கு நாலு பேர் செத்துருப்பானுங்க இதுகளை போகும்போது தண்ணி ஓடும். அதால் இதெல்லாம் சேஃப்டி. இப்போ நிறைய பேருக்கு போய் சேரும், அவங்க சொல்லுவாங்க இப்படி தம்பி ஒருத்தன் வீடியோ போட்டால் அந்த ரோட்டால் போகாதீங்க, தண்ணி காட்டு வெள்ளம் இழுக்குது என்று சொல்லுவாங்க. அதுக்காக தான் வீடியோ போடுறது. நிறைய பேருக்கு நிறைய தகவலை நாங்கள் ஷேர் பண்ணுறது. உங்களுக்கு தேவைன்னா அந்த ஹெல்பிங் வீடியோ பண்ணுறாங்கள அந்த சோக கதை எல்லாமே நின்று கேளுங்க.
அங்கே போய் பண்ண மாட்டாங்க அந்த
அங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. அங்கே பாட்டு சோக பாட்டு போட்டுப்பாங்க தானேடா, அங்கவே பண்ண மாட்டாங்க. அவங்க இங்கிலீஷில் கோட் சூட்லாம் போட்டுருவாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கண்ணாடி போட்டுலாம் வீடியோ பண்ணுவாங்க, அதை பார்க்க மாட்டார்கள். இங்கிலீஷாலே கதைப்பானுகள். நம்மட தமிழை விட்டு போட்டு வேறு தமிழ்லையும் கதைப்பானுகள், அதெல்லாம் கேட்க மாட்டார்கள். நம்ம ஏதாவது செஞ்சால் மட்டும்தான்டா ப்ரோ.
நாங்கள் பாரு
ஃப்ரெண்ட்ஸ் எப்படியுமே சபிக் போலீஸ் யாராச்சும் ஓடுனா எரிஞ்சு பிடிக்கிறதுக்கு நிற்காங்களா அங்கே சைடில் ஒளிஞ்சு? ரோட்டுக்கு தானே வந்து நிற்கணும். ஏன்டா அங்கே தொங்கல் ஒழுங்கில் விரிக்காங்க?
வருகிறது அதான்.
யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒழுங்கான நடைமுறை. ரோட்டில் இருந்து டிராஃபிக் மாறிண்டா கையை போட்டால் நிப்பாட்டுங்க. ஒழுங்க வழியெல்லாம் ஏன் அவங்க போய் நிற்கணும்? அதான் எங்களை கேள்வி. ரோட்டில் இருந்தால் வாகனம் வர்றது குறைவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கால போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். இங்கே இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நைட்டில் இரவு நேரத்தில் நீங்கள் பயணம் செய்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏண்டா அந்த ரோட்டில் வாரதில் இந்த எல்லா இடமும் உடஞ்சி போய் கிடக்கு. எங்களுக்கே பைக்கு தூக்கி கொண்டு இழுத்து அடுத்த பக்கம் போடுற மாதிரி கிடந்தது.
உங்களுக்கு பகலிலே வந்தீங்கல்ல அந்த ரோட்டால, இல்லை நைட்டில்?
பகலில் இல்லை, சில பேர் இரவில் அக்ஷரம் கூட கிட்டல நடந்தது. அவரது மழை டைமில் போல் மிஷின்காரரால் அடித்து தூக்கிட்டு ஆள் ஓடிட்டார். அது நம்மளை ஃப்ரெண்ட்ஸ் யார் நம்மளை தாசுக்கு தெரிஞ்சாக்கலாம்டா.
அப்போ தாசு தான் எரியல.
அவனத்தில் அவனுக்கு கேட்கணும் மாலைக்கண் வேறு. சரி, அது இல்லை, கண்டிப்பாக ஜோக்காக இல்லை, சீரியஸாக ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். ரோட்டில் வரதில் கொஞ்சம் அவதானமே வாங்க. அந்த ரோட் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ரோட். மன்றாவது Vellaveli யிலேருந்து மன்றூருக்கு வராக்கள் கொஞ்சம் அவதானமே வாங்க. கூடிய ஆட்கள் முடிஞ்சால் குருவமலையில் மன்றூருக்கு வர பாதையை யூஸ் பண்ணுங்க.
வார ரோடாது.
ரெண்டு நாள் இப்படி தண்ணி வரைக்கெல்லாம் பாதை யூஸ் பண்ணாங்க. எதுக்கும் கேளுங்க, பாதையில் நம்பர் இருக்குங்க, அவர்கிட்ட அடித்து கேளுங்க, இல்லாட்டி அவர்கிட்ட வந்து பாருங்கள். உங்களுக்கு பக்கம் தானே மன்றூர் ஆக்களுக்கும் குருமலை இந்த வர ஆக்களுக்கும் கேட்டு அதால் பாங்க. இதை தவிர்த்து கொள்ளுங்க. ரோட்லாம் உடஞ்சி போய் கிடக்கு, எந்த நேரமும் உடையலாம். அங்கே சைடில் இருக்கிற அந்த பாலம் இதெல்லாம் என்னடா ஃபுல்லாக அந்த இதெல்லாம் கிரவலெல்லாம் இதாக போய் கிடக்கு, இலகி போய் கிடக்கு, ஃபுல்லாக இலகி போயிருக்குன்னு என்னென்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீ இதை சொல்கிறா?
அது Tamil நல்ல மழை பெய்யும்.
Tamil ம் பிள்ளைக்கு இல்லை பிறகு நம்ம இங்கிலீஷில் காய்க்குன்னு சொல்லுவாங்க பிறகு. Okay friends, bye.